வந்தாச்சு. இதில் ஃபர்ஸ்ட் டைப்பாக ரெண்டு விதமான கேள்விகள் கேட்குறாங்க. முதல் வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஒரு குறிப்பிட்ட நாளில் முடிப்பார், பி ஒரு குறிப்பிட்ட நாளில் முடிப்பாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லி கொடுக்க போகிறோம். இதுலேயே இன்னொரு விதமாக கேட்குறாங்க. அதாவது ஏ வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் முடிப்பார், ஏவும் பியும் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் முடிப்பாங்க, அப்போ பி மட்டும் தனியாக எத்தனை நாளில் முடிப்பார் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இந்த ரெண்டு விதமான கேள்விகளுக்கு பதினோரு கொஷின் எடுத்துன்னு வந்திருக்கேன். இந்த பதினோரு கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குரூப் ஃபோர் கொஷின், ஒரு குரூப் குரூப் டூ கொஷின், ரெண்டு குரூப் ஒன் கொஷினும் அடங்கி இருக்குது. ஸோ ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுக்குறேன், அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இன்னைக்கான கிளாஸுக்கான கொஷினை கீழே டிஸ்கிரிப்ஷனில் Online Test அப்படின்னு கொடுத்துருக்கேன், மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போ தான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். முதல் கொஷின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் தெளிவாக எப்படி போடலான்னு பார்த்துருவோம். இரநூத்தி முப்பத்தி ஓராவது கேள்வி. ஏ என்பவர் ஒரு வேலையை ஆறு நாட்கள்லையும் பி என்பவர் பன்னிரெண்டு நாட்கள்லையும் முடிப்பாங்க எனில் இருவரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. லேட்டஸ்ட் கொஸ்டின். இதுல இதை பாருங்களேன், என்னென்ன கொடுத்துருக்காங்க. ஏ வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாள்ப்பா, ஆறு நாள்ல முடிப்பாராம். பி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாள்ல முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஏவும் பியும் சேர்ந்து எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு தான் கொஷின். கரெக்டா? கரெக்ட். இப்படி தனித்தனியா கொடுத்து, ஏ தனியா பி தனியா கொடுத்து சேர்ந்து கேட்டா, தனித்தனியா கொடுத்து சேர்ந்து கேட்டா இந்த ரெண்டு நம்பரையும் இப்போ உங்களுக்கு புரியறதுக்காக ஒரு ஃபார்மேட் இதை இப்போ ஏன்றது எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு புரியறதுக்காக ஃபார்முலா மாதிரி, ஃபார்முலா மாதிரி தான், ஃபார்முலா கிடையாது. இந்த இது வந்து இப்போ இங்கே பாருங்களேன், ஆறுன்றது எக்ஸ்னு வச்சுப்போம், பன்னெண்டுன்றது ஒய்ன்னு வச்சுப்போம், சரிங்களா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு, சரிங்களா? ஸோ எக்ஸையும் ஒய்யையும் மேலே பெருக்கிக்கணும், ஓகேவா? எக்ஸையும் ஒய்யையும் மேலே பெருக்கிக்கிட்டு இதில் என்ன கேட்டிருக்காங்க, ஏவும் பியும் சேர்ந்து, இந்த சேர்ந்துன்ற ஒரு கீ பாயிண்ட் வந்துட்டாவே கீழே எக்ஸையும் ஒய்யையும் கூட்டிக்கங்க, அவ்வளோதாங்க. இதை சுருக்குனா ஆன்சர், இவ்வளோதான் ஃபார்மெட்டு. என்ன சொன்னேன்? ஸோ கொடுக்குற ரெண்டு வேலையும் மேலே பெருக்குங்க, கொடுக்குற ரெண்டு வேலையும் கீழே கூட்டுங்க, சுருக்குங்க, ஆன்சர் அவ்வளோதான்ப்பா. அப்போ இங்கே பாருங்க, ரெண்டு வேலை என்னது, ஒன்று ஆறு, இன்னொன்று பன்னெண்டு. அப்போ ஆறையும் பன்னெண்டையும் மேலே பெருக்கிக்கிட்டேன், ஆறையும் பன்னெண்டையும் கீழே நீங்கள் கூட்டிங்க, முடிஞ்சிடுச்சு. இப்போ மேலே பெருக்க வேண்டாம், அதில் அடிச்சிடலாம், கீழே மட்டும் கூட்டிக்கலாம், சரிங்களா? ஸோ ஆறா கூட பன்னெண்டை கூட்டினா பதினெட்டுன்னு வருங்க. சுருக்கலாமா? சுருக்கிடுவோம். இங்கே பாருங்க, ஓர் ஆறு ஆறு, ஈராறு பன்னெண்டு மூவாறு பதினெட்டு, மூணு இருக்கா? ஓர் மூணு மூணு, நா மூணு பன்னெண்டு. அப்போ நாலு இருக்குதான்னு பார்த்தா ஆப்ஷன் ஏவில் சாரி பியில் பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அட்டாட்டே, ஈஸியாக தான் இருக்குது. அட ரொம்ப ஈஸிங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா எயித்து நியூ புக்கில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. ஏ என்பவர் ஒரு வேலையை மூணு நாட்கள்லையும் பி என்பவர் ஆறு நாட்கள்லையும் முடிப்பாங்க. எனில் இருவரும் ஒன்றா சேர்ந்து அந்த வேலையை டேஷ் நாட்கள்ல முடிப்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூப்பர். இப்போ நல்லா பாருங்க, ஏ வந்து மூணு நாள்ல முடிப்பாங்களாம், பி வந்து ஆறு நாள்ல முடிப்பாங்களாம். இப்போ நீங்க ஒரு வீடு வீடு கட்டுறீங்கன்னு வச்சுங்களேன். ஏ கிட்ட கொடுத்தேப்பா எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுப்பா அப்படின்னு ஏ கிட்ட கூப்பிட்டா மூணு நாள்ல கட்டி கொடுத்துருவாரு. இதே நீங்கள் பி கிட்ட கூப்பிட்டு கேட்டிங்கன்னா, பி நீங்கள் வந்து எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுங்க, எத்தனை நாளில் கட்டுவீங்க அப்படின்னு கேட்டால் அவர் அதே வீடு கட்ட ஆறு நாள்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஏவையும் பியும் ஒன்றா வச்சு நம்ம ஒரு வீடு கட்டுவோம். அப்படி கட்டினா எத்தனை நாளில் அந்த வீடு கட்டி முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா உங்களுக்கு? கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிறதுக்கு தான் இந்த டெஃபினேஷன்லாம் சொல்கிறேன். பட்டு இதில் நமக்கு தெளிவாக தெரியுது, ஏ வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாளில் முடிப்பார், பி வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் சொல்லியிருக்காங்க, ஆறு நாளில் முடிப்பான்ட்டாங்க. ஸோ இப்போ தனித்தனியாக கொடுத்து சேர்ந்து கேட்குறாங்க. இப்படி கொடுத்துட்டாவே நம்ம உங்களுக்கு ஃபார்மேட் எழுதுனேன், X into Y divided by X plus Y. அதாவது இது எப்படி சொல்லலாம், கொடுக்குற ரெண்டு மதிப்பையும் மேலே பெருக்குங்க, சேர்ந்து செய்தால் அப்படின்னு சொன்னதால, சேர்ந்து அப்படின்ற கீ பாயிண்ட் வந்ததால ரெண்டு வேல்யூ கீழே கூட்டிங்க. புரியுதா? மேலே ரெண்டையும் பெருக்கணும், கீழே ரெண்டையும் கூட்டணும், சுருக்கணும், ஆன்சர் அவ்வளோதான். அடேடே, அப்போ மூணு இன்ட்டு ஆறு கரெக்டாக கீழே கூட்டுங்க, மூணு ப்ளஸ்ஸு ஆறு. இப்போ கீழே மட்டும் கூட்டிடுவோம், மேலே அடிச்சிடலாம். சரிங்களா? பெருக்க வேண்டிய அவசியம் இல்லை, கூட்டலோ கழித்தலோ இருந்தால் மட்டும் அதை செஞ்சிடணும். ஸோ ஆறா கூட மூணு கூட்டினா நமக்கு ஒன்பதுன்னு வரும். இப்போ அடிச்சு கொடுத்தா ஆன்சர் ஒரு மூணு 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 ஒன்பது கரெக்டா? ஒரு மூணு மூணு ஈர் மூணு ஆறு ரெண்டு, அவ்வளோதான் இருக்குதா? ஆப்ஷன் பியில் பர்ஃபெக்டாக இருக்குது. அடடடடா, ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிட்டு இருக்குமே. அவ்வளோதாங்க. இன்னொரு கேள்வி பார்ப்போம். தெளிவாக இந்த வீடியோவில் க புரிஞ்சிடணும். இதுக்கப்புறம் குழப்பமே இருக்கக்கூடாது. இதோட எக்ஸாம் போது தான் நம்ம என்ன பண்ணோம், ஒரு முறை ரீகால் பண்ணணும். இரநூத்தி முப்பத்தி மூணாவது கேள்வி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. ஏ என்பவர் ஒரு வேலையை இருபது நாட்கள்லையும் பி என்பவர் அதே வேலையை முப்பது நாட்கள்லையும் செஞ்சு முடிப்பார்.
அவ் அவ்விருவரும் சேர்ந்து அவ்வேலையை செய்து முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ ஏ வந்து இருபது நாள், ஏ கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா இருபது நாளில் முடிப்பார், பி கிட்ட வேலையை கொடுத்தா முப்பது நாளில் முடிப்பார். அப்போ ஏவும் பியும் சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ கொடுக்குற ரெண்டு மதிப்பையும் மேலே பெருக்கணும். சரிங்களா? கொடுக்குற ரெண்டு மதிப்பையும் கீழே கூட்டிக்கணும். ஏன்னா சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டாவே கீழே கூட்டிக்கணும். சரிங்களா? அப்போ என்னென்ன வேல்யூ இருக்குது? ஏ வந்து இருபது நாளில் முடிப்பார். அப்போ இருபது இன்ட்டு இன்னொரு வேல்யூ முப்பது. கரெக்டா? ரைட்டுப்பா. ஸோ இருபதையும் முப்பதையும் மேலே பெருக்குங்க, இருபதையும் முப்பதையும் கீழே கூட்டிங்க. சரிங்களா? சேர்ந்துன்னு சொல்லிட்டாங்க, கூட்டிக்கணும். இப்போ நான் டைரெக்டாக கூட்டிடுறேன், ஒரு ஸ்டெப்பு குறையும். முப்பது இருபதையும் கூட்டினா ஐம்பது நூறு. புரியுதுங்களா? ஏன் ஐம்பது போட்டேன்? முப்பதையும் இருபதையும் கூட்டி. சரிங்களா? இப்போ சுருக்குனா ஆன்சருங்க. ஜீரோக்கு ஜீரோ கேன்சலு, ஓரஞ்சு அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஆறு அஞ்சு முப்பது. கரெக்டா? இங்கே ரெண்டு ஆறுனாப்பா, ரெண்டு ஆறு பன்னெண்டு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. ஆடாடாடாடாடாடா, ஈஸியாகுதுப்பா, ரொம்ப ஈஸியாக தானே இருக்குது. வாங்க, அப்போ உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க்கு ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை செய்கிறார்கள். சரி, ஆண் ஒரு வேலையை நாலு நாளில் செஞ்சு முடிப்பாங்க, ஒரு பெண் அதே வேலையை பன்னெண்டு நாளில் செஞ்சு முடிப்பாங்க. இவ் இவ்வேலையை இருவரும் எத்தனை நாளில் செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்னு ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பாயிண்ட் நமக்கு தேவையில்லை. அதுக்கு அடுத்தது ஒரே ஒரு ஆண் நாலு நாளில் முடிப்பார், ஒரே ஒரு பெண் பன்னெண்டு நாளில் முடிப்பாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சால் எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. அப்போது தனித்தனியாக கொடுத்து சேர்ந்து கேட்டதால அந்த ஃபார்மேட் தான் போடுங்க. ஆப்ஷன் ஏ ஆறு நாள், பி அஞ்சு நாள், சி நாலு நாள், டி மூணு நாள். போட்டிங்களா? அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு பாருங்க. அடுத்த கேள்வி இரநூத்தி முப்பத்தஞ்சாவது கேள்வி. ஏ என்பவர் ஒரு வேலையை முப்பது நாட்கள்ல செஞ்சு முடிப்பார். பி என்பவர் அதே வேலையை நாற்பது நாட்கள்ல செஞ்சு முடிப்பாங்க. எனில் ஏவும் பியும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏ வந்து தனியாக முப்பது நாள்னு சொல்லிட்டாங்க, பி வந்து தனியாக நாற்பது நாள் சொல்லிட்டாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்துன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பான்னு கேட்கும்போது கொடுக்கப்பட்டுள்ள ரெண்டு எண்ணையும் மேலே பெருக்கணும், கீழே ரெண்டுத்தையும் கூட்டிக்கணும். கரெக்டாக புரியுதுங்களா? நான் ஃபார்மேட்லாம் முடிச்சிட்டேன், ஷார்ட்கட்டுக்கே வந்துட்டேன். அப்போ என்ன பண்ணிக்கலாம், கீழே கூட்டிடலாம். ஏன் ஒரு ஸ்டெப்பு? அப்போ நாலையும் மூணையும் கூட்டினா ஏழு, அப்படியே வந்து ஒரு ஜீரோ போட்டுக்கலாம். கரெக்டுங்களா? கரெக்டு. அதாவது முப்பதையும் நாற்பதையும் முப்பதையும் நாற்பதையும் கூட்டினா எழுபதுன்னு வரும். கரெக்டா? ரைட்டுப்பா. இப்போ அடிச்சு கொடுத்தா ஆன்சர். இங்கே பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். இதுக்கப்புறம் அடிக்க முடியாது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே பாருங்க, நாலு மூணு பன்னெண்டுன்னு வருமா? இங்கே ஒரு ஜீரோ இருக்குது, அதை போட்டுக்கிறேன். நூற்றி இருபது கரெக்டாக. முப்பதாவோட நாலு பேருக்குன்னா நூற்றி இருபது, கீழே ஏழு வரும். இப்போ மேபி இதுதான் ஆன்சராக இருக்குதான்னு ஆப்ஷன் பாருங்க. மேபி ஆப்ஷன் இருந்தால் ஓகே, பட் அங்கே இல்லை, இன்னும் சுருக்கியிருக்காங்க. வாங்க சுருக்குவோம். எப்படி சுருக்கலாம் வந்து பாருங்களேன், ரொம்ப ஈஸி. இங்கே பாருங்க, ஒரே ஏழு. இந்த ப பன்னெண்டில் எத்தனை ஏழு இருக்குன்னா ஒரே ஒரு ஏழு தான் இருக்குது. ஈரு ஏழு பதினாலுன்னு வந்துடும். அப்போ பன்னெண்டு தான் இருக்குது. சரி ரோ ரைட்டு. அப்போ நமக்கு ஏழு போயிடுச்சு, மீதி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டால் பன்னெண்டில் ஏழு போனால் அஞ்சு இருக்கும். அஞ்சு எடுத்து வந்து பக்கத்தில் போட்டால் ஐம்பதுன்னு மாறும். ஏன்னா அங்கே ஆல்ரெடி ஜீரோ இருக்குது, அதுக்கு பக்கத்தில் போட்டால் ஐம்பதுன்னு மாறும். ஐம்பது எத்தனை முறை அடிக்கலாம்னா ஏழு ஏழு நாற்பத்தொம்போது கரெக்டா? ஸோ ஐம்பதுல நாற்பத்தி ஒன்பது போயிடுச்சு, மீதி ஒன்று இருக்குது. அப்போ பதினேழும் ஃபுல்லாக அங்கே இது இந்த நூற்றி இருபதுல வந்து பதினேழு வரைக்கும் அடிபட்டுடுச்சு, மீதி ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அந்த ஒன்று ஏழால் வகுப்படாது, அதனால் ஒன்றுக்கு கீழே மட்டும் ஏழை போடுறேன். ஓகேங்களா? இப்போ பதினேழு ஒன்று பை ஏழு தான் சரியான விடை. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதான், சரியா போச்சு. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? அட்டா. இப்போ அடுத்த கேள்விங்க. இது கொஞ்சம் ட்விஸ்டடாக கேட்டிருக்காங்க, குறிப்பு மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா எப்படி கேட்டிருக்காங்க நான் சொல்கிறேன் பாருங்க. இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கலப்பு பின்னத்தில் ஆன்சர் கேட்டாங்க, நம்ம கலப்பு பின்னத்தில் மாற்றிட்டோம். அதாவது நமக்கு வந்து நூற்றி இருபது வகுத்தல் ஏழு தான் வந்துச்சு ஆன்சர். கரெக்டாக நூற்றி இருபது வகுத்தல் ஏழு நம்மளால வந்து இன்னும் சுருக்கி கலப்பு பின்னமாக மாற்றிருந்தாங்க. கரெக்டாக போன கொஸ்டின் நம்ம ஏன் க சுருக்கணும், இன்னும் நூற்றி இருபது பை ஏழு ஏன் இப்படி சுருக்கணுன்றது புரியுதுங்களா? புரியுதா இல்லையா நான் சொல்றது? ஏன்னா இந்த இடத்துல இவங்க பதினேழு ஒன்று பை ஏழு சதவிகிதம், சாரி சதவீதம்ட்டு போன கணக்கில் பதினேழு ஒன்று பை ஏழுன்ற கலப்பு பின்னமாக மாற்றி வச்சிருந்தாங்க. அதே மாதிரி தான் இங்கே பாருங்களேன். முதல்ல நான் என்ன சொல்கிறேன்னு புரியாது, நான் கொஷின் போட்டு ஆன்சர் வரும்போது என்ன சொல்ல வரேன்னு புரியும். கொஷின் படிச்சிடறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்லேயும் டென்த்து நியூ புக்லேயும் இருக்குது. ஒரு வேலையை நாலு மணி நேரத்தில் பாரி செஞ்சு முடிப்பார். யுவன் அதே வேலையை ஆறு மணி நேரத்தில் செஞ்சு முடிப்பாங்க. எனில் இருவரும் சேர்ந்து அந்த வேலையை செய்து முடிக்க எத்தனை நாள் எத்தனை மணி நேரம் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதில் தனித்தனி தான் கொடுத்துருக்காங்க. பாரி நாலு மணி நேரத்தில் முடிப்பாங்க, யுவன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி நேரத்தில் முடிப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை மணி நேரத்தில் முடிப்பாங்க, இவ்வளோதான். தனித்தனியாக கொடுத்து சேர்ந்து கேட்டாங்க. தனித்தனியாக கொடுத்து சேர்ந்து கேட்டாவே நம்ம என்ன பண்ணலாம், அந்த ரெண்டு மதிப்பையும் நாலையும் ஆறையும் மேலே பெருக்குங்க, நாலையும் ஆறையும் கீழே கூட்டிங்க. ஸோ நான் அந்த கூட்டல் வேலையை அப்படியே கூட்டிக்கிறேன். ஆறா கூட நாலை கூட்டினா பத்துன்னு வரும். சரிங்களா? ரைட்டு. இப்போ பாருங்கள், நாலில் பாதி ரெண்டு, பத்தில் பாதி அஞ்சுன்னு வரும். இதுக்கப்புறம் சுருக்க முடியுமானா சுருக்க முடியாது. அப்போ நான் பெருக்கிறேன், ஆறா கூட ரெண்டு பெருக்குனா ஒரு ஆறு ஆறு இரு ஆறு பன்னெண்டு டிவைட் பை அஞ்சுன்னு வரும். கரெக்டா? கரெக்ட். இப்போ இதோட இந்த பன்னெண்டு டிவைட் பை அஞ்சுன்னு ஆப்ஷனில் இருந்தால் அடிச்சு கொடுத்துடலாம், பட் ஆப்ஷனில் இல்லை.
சரி, நம்ம இப்போ இன்னமும் சுருக்கலான்னு சுருக்கணும். அங்கே பாருங்க, போன கணக்கு மாதிரி சுருக்கலாம். ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து அப்படின்னு வரும். பன்னெண்டுல பத்து போயிடுச்சு, மீதி எவ்வளோ இருக்குன்னா ரெண்டு இருக்குது. ரெண்டு அஞ்சால் வகுப்படாது, அதனால நான் என்ன பண்ணுறேன், ரெண்டு டிவைட் பை அஞ்சுன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? இது வரைக்கும் புரியுதா பாருங்க. அப்போது நமக்கு ரெண்டு ரெண்டு டிவைட் பை அஞ்சு அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? இப்போ இதே மாதிரி ஆப்ஷன் இருந்தால் டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அடடே இல்லையேப்பா, இப்போ பாருங்க தெளிவாக புரியுதா? ரெண்டு ரெண்டு டிவைடட் பை அஞ்சுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். பட் இது ஆப்ஷனில் இல்லை. என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு போய் நம்ம ஆப்ஷனை பார்த்து தான் அடுத்த கட்டத்துக்கு போகணும். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நாலு ஆப்ஷனுமே ரெண்டு மணி நேரம்ன்றது இருக்குது. அப்போ இங்கே பாருங்க, நமக்கு இங்கே ரெண்டுன்றது ஆன்சர் தெளிவாக வந்துருச்சு. அடுத்தது இந்த பின்னத்தை தான் இவங்க என்னவா மாற்றிருக்காங்கன்னா நிமிஷமாக மாற்றிருக்காங்க. அதாவது இப்போ நமக்கு வந்த விடை அவருங்க ரெண்டு ரெண்டு டிவைட் பை அஞ்சு மணி நேரத்தில் முடிப்பாங்க. இதான் கரெக்ட். ரெண்டு ரெண்டு டிவைட் பை அஞ்சு மணி நேரத்தில் முடிப்பாங்க. பட் இந்த ரெண்டு டிவைட் பை அஞ்சை மட்டும் நிமிஷமாக மாற்றிருக்காங்க. கரெக்டாக புரியுதா பாருங்க. ஏன்னா ரெண்டு மணி நேரம்ன்றது எல்லா ஆப்ஷன்லையுமே இருக்குது, ஏ பி சி டின்னு. பட் அதுக்கு அடுத்ததாக இருபது நிமிஷம் நாற்பது நிமிஷம் இருபத்தி நாலு நிமிஷம் நாற்பத்தி நாலு நிமிஷம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த ரெண்டு டிவைடட் பை அஞ்சை மட்டும் இது அவரில் இருக்கு நிமிஷமாக மாற்றிருக்காங்க. புரியுதா? புரியுதுப்பா. அப்போ இதை நான் நிமிஷமாக மாற்றணும்னா ஒன்றும் இல்லை, இதாக கூட அறுபது பெருக்கிடுங்க, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இந்த இந்த ரெண்டு டிவைட் பை அஞ்சுக்கு மட்டும் நீங்கள் அறுபது பேருக்குன்னா நிமிஷமாக மாறிடும். ஏன்னா ஆப்ஷனில் இந்த ரெண்டு மணி நேரம்ன்றது இருக்குது, அதை விட்டுருவோம். ரெண்டு டிவைட் பை அஞ்சை மட்டும் அவராக இருக்குது, அதை நிமிஷமாக மாற்றணும்னா அறுபதை பெருக்கணும். ஓர் ஆறு ஆறு சாரி ஓர் அஞ்சு அஞ்சு பன்னெண்டு அஞ்சு இருபது, பன்னெண்டு அஞ்சு இருபதா? யோ எங்கேயா தூங்குறியாயா? பன்னெண்டு அஞ்சு வந்து அறுபது. ரைட்டு, ஆ கரெக்ட். நீங்கள் தூங்குறீங்களா? டெஸ்ட் பண்ணம்பா. அப்புறம் இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே பன்னெண்டு இருக்குது, அவ்வளோதான். ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு. அப்போ இருபத்தி நாலு நிமிஷம் இருக்குதா பாருங்க. ரெண்டு மணி நேரம் எல்லாத்துலேயுமே இருக்குது. இருபத்தி நாலு நிமிஷம்ன்றது ஆப்ஷன் சியில் மட்டும்தான் இருக்குது. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, ரெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிஷம். அப்படி எங்கப்பா இப்படி தான் போடணும். கொஷின் பேட்டர்ன் என்னவோ ஈஸி தான், ஆனால் ஆப்ஷனில் என்ன கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து கொஷினை அந்த ஆன்சரை அடிக்கணும். புரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியுதோ அதை குறிப்பு எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே தனித்தனியாக கொடுத்து சேர்ந்து செஞ்சால் எத்தனை நாள் தான் பார்த்தோம். இதுக்கப்புறம் பாருங்களேன், இப்போ இரநூத்தி முப்பத்தி ஏழாவது கொஷின், இது எயித்து நியூ புக்கில் இருக்குது. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. ஏ என்பவர் ஒரு வேலையை இருபத்தி நாலு நாளில் முடிப்பார்.
ஏ மற்றும் பி ஆகியோர்கள் ஒன்றாக இணைந்து ஒரு வேலையை ஆறு நாட்களில் செஞ்சு முடிப்பாங்க. பி என்பவர் தனியாக அந்த வேலையை டேஷ் நாட்களில் செஞ்சு முடிப்பாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ போன கொஸ்டினுக்கும் இந்த கொஸ்டினுக்கும் என்னன்னா, போன கொஸ்டின்ல ஏ தனியா பி தனியா கொடுத்துட்டு ஏவும் பி சேர்ந்து எத்தனை நாள்ல செய்வாங்க அப்படின்ற ஃபார்மேட்ல தான் கேட்டாங்க. ஆனா இதில் பொறுத்த வரைக்கும் ஏ தனியா கொடுத்துட்டாங்க, ஏவும் பியும் சேர்ந்து கொடுத்துட்டு பி மட்டும் தனியாக எத்தனை நாள்ல முடிப்பேன்னு கேட்டிருக்காங்க. புரியுதா? தெளிவா புரியுதா? இன்னும் சிம்பிளான கீ பாயிண்ட் சொல்றேன் பாருங்க. இதுல இங்க பாருங்க, ஏவும் பியும் சேர்ந்து கொடுத்துட்டு தனியா கேட்டா, சேர்ந்து கொடுத்துட்டு தனியா கேட்டா கொடுக்கிற ரெண்டு மதிப்பையும் மேல பெருக்குங்க, கொடுக்கிற ரெண்டு மதிப்பையும் கீழே கழிச்சுக்குங்க, முடிஞ்சிருச்சு. புரியுதா? தெளிவா அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? அதாவது சேர்ந்து கொடுத்துட்டு தனியா கேட்டா கொடுக்குற இந்த இருபத்தி நாலையும் நெக்ஸ்ட் இந்த ஆறையும் இருபத்தி நாலையும் ஆறையும் மேலே பெருக்குங்க, கீழே கழிச்சுக்குங்க. இருபத்தி நாலையும் ஆறையும் கழிச்சுக்குங்க. இங்கே கீழே மைனஸ்லாம் வர தேவையில்லை. அதாவது கைஸ்டா ஆன்சர் மைனஸில் வரும் சார்லாம், அதெல்லாம் பார்க்க தேவையில்லை. இது ஒரு ஷார்ட்கட்டு தான். ஜஸ்ட் இந்த ரெண்டு மதிப்பையும் கீழே கழிச்சிருங்க, மைனஸ் சிம்பிள்லாம் தேவையில்லை. ஓகேவா? ரைட்டு. ஸோ இதை சுருங்கின ஆன்சர். இப்போ இதே போன கேள்விக்கும் இந்த கேள்விக்கு என்ன வித்தியாசம்னா அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். போன கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ஏ பி தனித்தனியாக கொடுத்து சேர்ந்து கேட்டால் கீழே ப்ளஸ் போடணும். சேர்ந்து கொடுத்துட்டு, அதாவது தனித்தனியாக கொடுத்துட்டு சேர்ந்துன்னு கேட்டாங்கன்னா கீழே ப்ளஸ் போடணும். சேர்ந்து கொடுத்துட்டு தனியாக கேட்டால் கீழே மைனஸ் போடணும். அவ்வளோதாங்க. அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ரைட். இதை சொல்கிறதுக்கு தான் அவ்வளோ கஷ்டப்படுறேன். புரியுதா இல்லையான்றதை மட்டும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லி விட்டுருங்க. அப்போ இருபத்தி நாலில் ஆறு போச்சுன்னா பதினெட்டுன்னு வரும். இவ்வளோதாங்க. சுருங்க. ஓர் ஆறு ஆறு, ஈராறு பன்னெண்டு, மூவாறு பதினெட்டு, ஓர் மூணு மூணு, நாமூணு பன்னெண்டு, ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு, ஏழு மூணு இருபத்தொன்று, எட்டு மூணு இருபத்தி நாலு. அவ்வளோதான், எல்லாமே அடிச்சாச்சு. எட்டு ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. போலாமா அடுத்தது? வாங்க போயிடுவோம். நெக்ஸ்ட் இங்கே பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. எயித்து நியூ புக்லேயும் இருக்குது இந்த சம். ஏ மற்றும் பி ஆகிய இருவரும் இணைந்து ஒரு வேலையை பதினாறு நாட்களில் செஞ்சு முடிப்பாங்க. நல்லா பாருங்க, ஏவும் பியும் சேர்ந்து பதினாறு நாளில் முடிப்பாங்க. ஏ தனியாக நாற்பத்தெட்டு நாளில் முடிப்பார். அப்போ பி தனியாக எத்தனை நாளில் முடிப்பாரு அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இந்த கொஸ்டினோட பேட்டர்ன் எப்படி இருக்கு? சேர்ந்து கொடுத்துட்டு தனியாக கேட்டிருக்காங்க. கரெக்டா? சேர்ந்து கொடுத்துட்டு தனியாக கேட்டால் கொடுக்கப்பட்டுள்ள இந்த பதினாறையும் நாற்பத்தி எட்டையும் மேலே பெருக்குங்க. சரிங்களா?
கீழே கழிச்சுக்குங்க. ஸோ பதினாறில் மைனஸ் நாற்பத்தெட்டு போனால், இப்போ தான் நம்ம இப்போ தானே சொன்னேன், இந்த பாருங்க ப்ளஸ் பதினாறில் மைனஸ் நாற்பத்தெட்டு போனால் ஆன்சர் மைனஸில் வரும். பட் இது ஒரு ஷார்ட்கட் அப்படின்றதால இந்த மைனஸ்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு கழிச்சுட்டு அந்த ஆன்சரை மட்டும் போடுங்க. ஓகே ஓகேப்பா. அப்போ நாற்பத்தி எட்டில் பதினாறு போனால் இருபத்தி நாலு அப்படின்னு வரும். கரெக்டு தானே? எஸ். இப்போ இதை அடிங்க ஆன்சர். இங்கே பாருங்க, ஓர் இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு ரெண்டு முறை. அதுக்கு அடுத்தது நமக்கு நல்லா கொஞ்சம் கவனிச்சுட்டுனா ரொம்ப ஈஸி. சரிங்களா? எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், நீங்கள் கண்டுபிடிச்சி திட்டம் போது தாங்க எனக்கு ஞாபகம் வருது. என்னன்னா பதினாறில் நாற்பத்தெட்டு போனால் முப்பத்தி ரெண்டு தான் வரும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலுன்னு போட்டேன், மன்னித்து கொள்ளுங்கள். ஸோ பதினாறில் நாற்பத்தி எட்டு போனால் முப்பத்தி ரெண்டு வரும். கரெக்டா? கரெக்டுப்பா. ஸோ அப்போ இப்போ அடிக்கலாம். சரிங்களா? இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க, நான் எடிட்லாம் பண்ணல. டக்குன்னு பார்த்தா ஆமாம் பதினாறில் நாற்பத்தெட்டு போனால் இருபத்தி நாலு எப்படியா வரும் அப்படின்னு டக்குன்னு தோணிடுச்சு. ஸோ இது கேர்லெஸ் மிஸ்டேக் தான். சரிங்களா? ஓகே, நல்லா கவனிச்சுங்க. இப்போ பாருங்க, ஓர் பதினாறு பதினாறு ஈர் பதினாறு முப்பத்தி ரெண்டு. கரெக்டா? இந்த ரெண்டுல பாதி ஒன்று, நாற்பத்தி எட்டுல பாதி இருபத்தி நாலு, அவ்வளோதான். இருபத்தி நாலு ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. ஸோ என்ன மாதிரி போடாதீங்கன்னா இப்படி நவுந்து வரத்தால என்னோட கேர்லெஸ் மிஸ்டேக். பட் நீங்கள் இதே மாதிரி எக்ஸாம் ஹாலில் யூஸ் பண்ணீங்கன்னா முடிஞ்சிருச்சு ஜோலி. சரிங்களா? கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம்ஒர்க் இருக்குதுங்க. நான் இன்னும் ஒரு சம்ம சொல்லி கொடுத்துட்டேன், அந்த ஹோம்ஒர்க் என்னன்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? ஏ மற்றும் பி ஆகியோர்கள் இருவரும் இணைந்து ஒரு வேலையை பன்னெண்டு நாட்களில் முடிப்பாங்க. ஏ தனியாக அந்த வேலையை முப்பத்தி ஆறு நாட்களில் முடிப்பார் எனில் பி தனியாக அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பாருன்னு இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. பாருங்க, ஏ பி ஏவும் பி சேர்ந்து பன்னெண்டு நாள்னு சொல்லிட்டாங்க. ஏ மட்டும் தனியாக முப்பத்தி ஆறு நாள்னு சொல்லிட்டாங்க. பி மட்டும் தனியாக கேட்டிருக்காங்க. சேர்ந்து கொடுத்து தனியாக கேட்டால் இந்த ரெண்டு மதிப்பையும் மேலே பெருக்கணும், கீழே அந்த ரெண்டு மதிப்பையும் கழிச்சுக்கணும். அவ்வளோதான். இதை சுருகுனா ஆன்சர். தெளிவாக புரியுதுங்களா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், பன்னெண்டு முப்பத்தாறு மேலே அப்படியே வச்சுக்கிறேன், கீழே மட்டும் என்ன பண்ணுறேன் கழிச்சுக்கிறேன். முப்பத்தி ஆறில் பன்னெண்டு போனால் முப்பத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு போச்சுன்னா இருபத்தி நாலுன்னு வரும். கரெக்டா? கரெக்டுப்பா, இருபத்தி நாலு கரெக்ட். நான் ஒன்றுக்கு ரெண்டு முறை கழிச்சிட்டேன், கரெக்ட். இங்கே பாருங்க, ஓர் பன்னெண்டு பன்னெண்டு ஈர் பன்னெண்டு இருபத்தி நாலு. இந்த ரெண்டுல பாதி ஒன்று, முப்பத்தி ஆறில் பாதி பதினெட்டு. அப்போ பதினெட்டு நாட்கள். ஆப்ஷன் பி ஏ தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. தெளிவாக புரியுதுங்களா? ஸோ பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. சேர்ந்து கொடுத்து தனியாக கேட்டாவே மேலே ரெண்டுத்தையும் பெருக்கணும், கீழே ரெண்டுத்தையும் கழிச்சுக்கணும். சுருக்குனா ஆன்சர். அவ்வளோதான். ரெண்டு கொஸ்டின் ஹோம் மார்க் தட்டுமா? வாங்க, இதோட கிளாஸ் முடிச்சிட்ட போதும். சரிங்களா? ரைட்டு. இங்கே பாருங்க, இரநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி. இது ரெண்டாவது கொஸ்டின் இன்னைக்கு கிளாஸ்ல. ஒரு வேலையை ஏவும் பியும் சேர்ந்து பத்து நாட்கள் ஆகிறது. சரிங்களா? முடிக்க பத்து நாள் ஆகிறது என்க.
அதே வேலையை பி மட்டும் தனியாக பதினஞ்சு நாட்களில் முடிப்பார் எனில் பி மட்டும் தனியாக அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பார்? இங்கே பாருங்க, ஏவும் பியும் சேர்ந்து பத்து நாளில் முடிப்பாங்க. ஏ மட்டும் தனியாக பதினஞ்சு நாளில் முடிப்பார், பி மட்டும் தனியாக எத்தனை நாளில் முடிப்பாருன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சேர்ந்து கொடுத்து தனியாக கேட்டால் என்ன பண்ணணும்னு நான் சொல்லிட்டேன். அப்படியே போடுங்க. ஆப்ஷன் ஏ பதினாறு நாள், பி பதினாறு நாள், சி இருபத்தி ஆறு நாள், டி முப்பது நாள். மறக்காம கமெண்ட் பண்ணுறங்க. அடுத்த ஹோம்ஒர்க், இதுவும் ஹோம்ஒர்க் தான், ஈஸி தான். ஏவும் பியும் சேர்ந்து ஒரு வேலையை நாலு நாட்களில் முடிப்பாங்க. ஏ மட்டும் தனியாக அந்த வேலையை பன்னெண்டு நாளில் முடிப்பார் எனில் பி மட்டும் தனியாக அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பார் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. பாருங்க, ஏவும் பியும் சேர்ந்து நாலு நாள், பி மட்டும் தனியாக பன்னெண்டு நாள், ஏ மட்டும் தனியாக பன்னெண்டு நாள், பி மட்டும் தனியாக எத்தனை நாள், இதான் கேள்வி. ஸோ சேர்ந்து கொடுத்துட்டு தனியாக கேட்டிருக்காங்க. என்ன பண்ணணும்னு நான் சொல்லிட்டேன். ஆப்ஷன் ஏ நாலு நாள், பி அஞ்சு நாள், சி ஆறு நாள், டி ஏழு நாள். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட பதினோரு கொஸ்டின் கட்ட கட்ட கட்டன்னு முடிச்சிட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புகிறேன். பட் உங்களுக்கு புரியலனா எந்த கணக்கு புரியலன்னு சொல்லுங்கள். அடுத்த கிளாஸில் வேறு டைப்பில் பார்ப்போம். இது டைப் ஒன்லேயே ரெண்டு விதமான கேள்வி பார்த்தோமா, அடுத்து டைப் டூவில் ஒரு வித்தியாசமான ஒரு கணக்கில் பார்க்கலாம். Bye brother and sister.